வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போகிற தொடர்ந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் மூலியம் வீடியோ லிங்க் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இன்றைய அன் இன்றைய அனைத்து காய்கறி விலை பார்த்துடலாங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் இரநூறு டு அதிகபட்ச விலையாக இரநூத்தி எண்பது முந்நூறுரூவா வரைக்கும் தக்காளி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அதிகபட்ச விலையாக சற்று தக்காளி விலை உயர்வுன்னு சொல்லாங்க. இன்றைக்கி பச்சை மிளகாயும் அப்படித்தானுங்க. இன்றைக்கி திருப்பூர் மார்க்கெட்டுக்கு டோட்டலாகவே வரத்து கம்மிங்க. ஒரு பை விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாச்சுங்க. இன்றைக்கி காயே வந்து பச்சை மிளகாய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இன்றைக்கி சம்பா மிளகாய்ங்க ஏழ்நூறு டு ஆயிரம் வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ நூற்றி நாற்பது முதல் நூற்றி எண்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி பச்சை இஞ்சி கிலோ நூறு டு நூற்றி இருபதுக்கும், காய்ந்த ட்ரையான இஞ்சி இரநூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய் இருபது கிலோ எடை கொண்ட பை ஒரு பை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க, காயின் தரத்திற்கேற்ப. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இரநூத்தி இருபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் இருபத்தி எட்டு டு முப்பது கிலோ எடை கொண்ட பை தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயிலிருந்து எட்நூறுரூவா வரைக்கும் பீட்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ எடை கொண்ட பை இரநூத்தி ஐம்பது டு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. லலிதா ஏட்டு வரி இரநூத்தம்பது டு முந்நூற்றம்பதுங்க. பவானி கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு பை நானூறுரூவாயிலிருந்து மேலே தான் விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பத்து பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுங்க. பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட்டுங்க ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அறுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கேரட்டு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க இருபது கிலோ எடை கொண்ட பை பை நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு ஆனால் பொரியல் தட்டை வரத்து ரொம்ப கம்மியாக தான் வருதுங்க. முட்டைக்கோசுங்க ஐம்பது கிலோ மூட்டை ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. முருங்காய்ங்க கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினேழு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. செடி முருங்கை பதினஞ்சுக்கும் மரத்துக்காய் பதிமூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. முருங்கைக்காய் வரத்து சற்று கம்மியாக தான் இருக்குதுங்க.
பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. ஒரு பை இருபது கிலோ கொண்ட பை ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க பதிமூணு டு பதினஞ்சு கிலோ கொண்டா போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சுரைக்காய் இருந்ததுன்னா கட்டு ஐ நானூறு டு ஐநூறு வரைக்கும், முந்நூறுலேருந்து ஐநூறு சொல்லாங்க விற்பனையாகுதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பத்து ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. வெண்டைக்காய்ங்க இருபது கிலோ எடை கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெண்டையாக இருந்தால் ஏழ்நூறு டு எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் வெண்டைக்காய் வந்து காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. கொத்தாவரங்காய்ங்க பதிமூணு டு பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தாவரையாக இருந்ததுன்னா முந்நூறு டு நானூறு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதிமூணு டு பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பீர்க்கு தெளிவான பீர்க்கங்காய் இருந்தால் நானூறு டு அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பப்பாளிங்க பத்து டு பன்னெண்டு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு முதல் நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அரசாணிக்காய் ஐம்பது கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி சரிங்க ஏழ்நூற்றி ஐம்பது முதல் தொள்ளாயிரம் வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ கொண்ட மூட்டை ஏழ்நூறு முதல் எட்நூறு வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. முள்ளங்கி பை பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ கொண்ட பை முந்நூற்றம்பது ரூபாயிலிருந்து எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் கிழங்கின் தரத்திற்கேற்ப விற்பனை விலை மாறுபடுதுங்க. பீர்க்குங்க பார்த்தீங்கன்னா பதிமூணு டு பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறு டு ஏழ்நூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு முதல் ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி முப்பத்தி அஞ்சு டு நாற்பதுக்கும், தேர்டு குவாலிட்டி இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. சின்ன வெங்காயங்க சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் வருதுங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட சின்ன வெங்காயம் பற்றக்காய் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு டு தொள்ளாயிரத்துக்கும், பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. காட்டுக்குள்ளே நல்ல வெங்காயம் கொடுத்துட்டு அதில் பொறுக்கின தண்டுக்காக பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இன்றைக்கி காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி ஒம்பது வரைக்கும் வாங்குறாங்க. விவசாயிகள் அனைவரும் பார்த்துட்டு விலையை பார்த்துட்டு கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. ஆனால் விரைவில் முப்பது டு முப்பத்தஞ்சு வரலாங்க, முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் வரலாங்க. இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சுங்க. இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் விலையாருங்காட்டி பெரிய வெங்காயம் ஏறணும் வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நம்ம நர்சரிங்க, திருப்பூர் தாராபுரம் பைபாஸ் ரோட்டில் ஸ்ரீ பொன்காளியம்மன் ஹைடெக் நர்சரிங்க. அரசு அங்கீகாரம் பெற்றதுங்க. லைசன்ஸோடு நடத்தி வந்துட்டுருக்குறேங்க. அனைத்து விதமான விவசாய நாற்றுக்கள் நம்மளிடம் தரமான முறையில் வந்து வளர்த்தி கொடுத்துட்ருக்குறேங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர் மற்றும் உறவுகளுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம சேனலில் வர்ற பதிவுங்க. நன்றி, வணக்கம்.